வணக்கம். 2025 செப்டம்பர் 2 செவ்வாய்க்கிழமை காலை களம்பூர் அருட்பெருஞ்சோதி இயற்கை விவசாய பண்ணையில் 2025-26ஆம் ஆண்டிற்கான சம்பா சாகுபடியில் முதற்கட்ட சாகுபடியாக காட்டு யானம், கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இந்த மூன்று ரகங்களும் முதல் கட்டமாக கடந்த 29/8/2025 வெள்ளிக்கிழமை காலை மேட்டுப்பாத்தி அமைக்கப்பட்டு அதன் மீது விதை தூவப்பட்டு அதன் மீது வைக்கோல் மூடாக்கு போடப்பட்ட நிலையில் இன்று மிகச்சரியாக நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை மூடாக்கு பிரிக்கப்படும் காட்சி இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீங்க. முளைப்பு சிறப்பாக வந்திருக்குதுங்க. அந்த முதல் மூன்று பாத்தி காட்டு யானம், அடுத்த ஐந்து பாத்தி கருப்பு கவுனி, அதற்கு அடுத்த மூன்று பாத்தி மாப்பிள்ளை சம்பா. நன்றி.